ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள். அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் ஆக இரு முக்கிய நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் நிகழ உள்ளது. நிகழும் மங்களகரமான விசுவாசு ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று துவாதசி திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் கௌளவம் கர்ணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்கழி மாதம் பிறக்கிறது. மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்பார்கள். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது. இம்மாதத்தில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள், சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. இது பனிரெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ளது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் உள்ளார். கேது பகவான் சிம்ம ராசியில் உள்ளார். புதன் மற்றும் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலும், சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலும் உள்ளார்கள். சனி மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் உள்ளனர். இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வக்ர நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். அதே போல இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். மேலும் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதன் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும், செவ்வாய் பகவான் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். இம்மாத சிறப்புகள் என எடுத்துக்கொண்டால் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா பௌர்ணமி, ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை ஆகிய நிகழ்வுகள் உள்ளன. பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே விசேஷம்தான். இந்த வருடம் வரும் மார்கழி கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. பிறக்கப் போகும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு புதன் இணைந்திருக்கிறார். எனவே வருமானம் வந்தாலும் அதை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். சேமிக்க முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பணம் கைகளில் புரளும் நேரத்தில் சுப செலவுகளை செய்வது நல்லது. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உறவினர் பகை அகலும். ஊர் மாற்றம் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் நீங்கள் சிந்தித்தபடியே செயல்படுவீர்கள்.
மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்திற்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கப் போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் அதன் பார்வைக்கு பலன் அதிகம். எனவே இதுவரை இருந்த இடர்பாடுகள் அகலும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். சகாயஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் காரிய வெற்றியும் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். உடன் பிறப்புகள் உங்கள் பணிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைகளின் கல்யாணம் சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று படிப்பது சம்பந்தமாகவோ முயற்சி எடுத்தால் அதில் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மார்கழி மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வழக்குகள் சாதகமாக முடியும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தொழில் நிலையத்தை இடமாற்றம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். தூரத்து உறவினர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். தொடர்ச்சியாக வந்த கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும் நேரம் இதுவாகும். மார்கழி மாதம் பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் சகாயஸ்தானத்தில் உள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். செய்தொழிலில் இருந்த சிக்கல்கள் மாறும். நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரம் இதுவாகும். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகரத்திற்கு புதன் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு புதன் வரும்பொழுது சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். செய்தொழிலில் மேன்மையும் நன்மையும் கிடைக்கும் நேரம் இதுவாகும். முன்பு வாங்கி போட்ட இடம் நல்ல லாபம் தரும். அதை தொழில் முன்னேற்றத்திற்காக உபயோகித்துக் கொள்வீர்கள். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் முயற்சிகள் கைகூடும். மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதிகார அந்தஸ்திற்கு சிலர் உயர்த்தப்படுவர். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தானாக வரும் பதவிகளை ஏற்றுக்கொள்ள முன்வருவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களின் உதவி உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்கள் அதிகரிக்கும். பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும். வரன்கள் வாசல் தேடி வரும். இம்மாதம் அபிராமி அம்மன் வழிபாடு ஆனந்த வாழ்வு தரும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, ஜனவரி மூன்று, நான்கு, ஏழு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆனந்தா நீலம். சிறப்பு தொகுப்பு.
வெற்றிகள் குவிய விஷ்ணு வழிபாடு. ரொக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் சொர்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விழாவை கொண்டாட வேண்டும். அந்த விழா இந்த மார்கழி மாதம் வருகிறது. திருப்பதி, திருவரங்கம் உள்ளிட்ட விஷ்ணு ஆலயத்தில் நுழைய லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பார்கள். அதேபோல திருக்கோஷ்டியூர், உப்பிலியப்பன் கோவில், திருமோகூர் போன்ற உலகத்தில் உள்ள சகல விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தால் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கு இன்னும் உயரும். மாதங்களில் புனிதமானதாகவும் தேவர்கள் துயில் எழும் மாதமாகவும் கருதப்படும் மார்கழி மாதத்தில் நாம் விஷ்ணுவை வழங்கினால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணன் சொல்லியதாக சொல்வார்கள். இம்மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அங்கனம் வைகுண்ட ஏகாதசி வரும்பொழுது சொர்க்க வாசலை திறப்பார்கள். ஆண்டு முழுவதும் அடைத்திருக்கும் கதவு அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும். அந்த சொர்க்க வாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும், செல்வ வளம் பெருகும். ஏகாதசி அன்று இல்லத்து பூஜை அறையில் விஷ்ணு லட்சுமி படம் வைத்து வழிபட வேண்டும். அவல் வெல்லம் கலந்து நைவேத்தியம் வைத்து சாப்பிடலாம். முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் மதியமும் இரவும் பலகாரம் செய்து சாப்பிடலாம். அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொழுது இறை தியானத்தையே மேற்கொள்ள வேண்டும். மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னதாக நீராடி பச்சரிசி சோறு, அகத்திக்கீரை, நெல்லிக்காய், கருணைக்கிழங்கு, புளிக்குழம்பு சாப்பிடுவது நல்லது. அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியமாகும். இந்த மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன்பக்கத்தில் கோலமிட்டு அதன் மத்தியில் மஞ்ச வண்ண பூ வைத்தால் மங்களம் உண்டாகும். பரங்கி பூவை வைத்து அழகுபடுத்துவது கண்கொள்ளா காட்சியாகும். கிருமி நாசினியாக சாணத்தின் மீது அதை பதித்து வைத்திருப்பர். மங்களம் நடைபெறுவதற்காக மஞ்சள் வண்ண பூவை வீட்டு கோல மத்தியில் வைப்பது வழக்கம். குனிந்து அமர்ந்து நிமிர்ந்து கோலம் போடும் பொழுது விரல்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. சிறந்த யோகாபியாசம் ஏற்படுவதாக கூறுவார்கள். இந்த வழிபாட்டின் மூலம் மனநலமும் உடல் நலமும் சீராகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓசோன் என்ற காற்று மண்டலத்தில் உள்ள காற்று நம் மீது பதிவதால் ஆரோக்கியம் மேம்படுகிறது. திருப்பாவை, திருவெம்பாவை பாடி வழிபாட்டை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும். அதிகாலையில் இறை நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து நலன்களும் கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பாற்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும், வளர்ச்சியும் பெருகும், வருங்காலம் நலமாகும், வருமானம் திருப்தி தரும். விஷ்ணுவை வழிபட்டு அவரது துணையாக விளங்கி செல்வத்தை நமக்களிக்கும் லட்சுமியின் சன்னதிக்கு சென்று லட்சுமி வருகை பதிகம் பாடினால் அந்த தேவி இல்லம் தேடி நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்குவாள். அஷ்டலட்சுமியின் படத்தை விஷ்ணு லட்சுமி படத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது நல்லது. லட்சுமிக்கு பாடல் படித்து வழிபடும் போது வருகை பதிகம் பாட வேண்டும். அன்றைய தினம் அவல் நைவேத்தியம் செய்து தேவியை வழிபட்டால் உங்கள் ஆசை பூர்த்தியாகும். நமக்கு வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அகன்று இனிய பலன் கிடைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.